அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பு ஜம்ஜம் என்ற உலக அதிசய நீர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு நாஃபியான இல்மை கற்று அதன்படி 4 பேர் திருந்திட்டாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு, நம்ம ஜன்னத்துக்கு சொர்க்கத்துக்கு காரணமாக அல்லாஹ் ஆக்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவர்களும் நல்ல அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அனை தந்த புரிவானாக. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஉ ஸம்ஸம லிமா ஷுரிப லஹு அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, இன்றைக்கு நாம் ஒரு அதிசயமான ஜம்ஜம் நீரை அதனுடைய வரலாறை நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எல்லாம் அறிவோம், 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நபீனா இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், சாராம்மா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுடைய அந்த ஹிஜ்ரத்துக்காக வேண்டி மக்காவை அந்த ஊருக்கு சென்று பாலைவனமான மனிதர்கள் வாழ முடியாத பாலைவனத்திலே கொண்டு விட்டுட்டு வராங்க. வந்த மாத்திரத்திலேயே அவங்க தண்ணீருக்காக வேண்டி காணல் நீரை சஃபா மர்வால குன்றுக்கு மேலே கால நீரை பார்த்து அங்கே நீர் கிடைக்குமோ, நீர் இல்லாமல் போச்சே, தண்ணி இல்லாமல் போச்சே, உணவு இல்லாமல் போச்சே, மனிதர்கள் இல்லையே, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நம்ம வந்துட்டோம், ஹிஜ்ரத் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கமிங்கமாக சஃபா மர்வா பக்கமாக ஓடுறாங்க. அல்லாஹுடைய ஒரு அதிசய நீர் இஸ்மா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அழுது கொண்டே கால் பாதத்துக்கு அடியிலே சுரக்கப்பட்ட நீர் தான் ஜம்ஜம். தண்ணீர் வருகிறது. பாலைவனம், எதுவுமே தண்ணிக்கு ஒரு சந்த வாய்ப்பே இல்லை. அக்கம் பக்கம் கிணறு இருந்தால் கூட அந்த கிணத்துல வழியாக ஊற்று வழியாக வருதுன்னு சொல்லலாம். எந்த கடலோ குட்டையோ குளமோ எந்த போரோ எதுவுமே இல்லாத, இப்போ நம்ம சொல்ல மாதிரி பெட்ரோலு தான் வரக்கூடிய அந்த பாலைவன பூமி. அல்லாஹுடைய அதிசய நீர் அப்படியே கொந்தளிக்கிறது. ஜம்ஜம் என்று ஹாஜரா அம்மா அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த சொல்லுகின்றார்கள். நீர் அப்படியே அங்கேயே தங்கிவிடுகிறது. அந்த தங்கப்பட்ட நீர் எவ்வளோதான் எடுத்தாலும் அதை ஒருபோதும் அதை காலி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உலக அழிவு வரையிலையும் வராமல் இப்போது நம்ம அந்த அதிசயத்தை பார்த்து கொண்டிருக்கோம் சகோதரர்களே. அப்படிப்பட்ட அந்த நீர் பார்த்துவிட்டு அந்த நீரின் காரணமாக, அதிசய ஜம்ஜம் தண்ணீரின் காரணமாக பல மக்கள் குடியேறினார்கள். ஊர் பெரிதாகிவிட்டது. பல குழப்பங்கள் வந்த காரணத்தினால அந்த தண்ணீர், அந்த ஜம்ஜம் நீர், அதிசய நீர் மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைத்து விட்டான். சில ஆண்டுக்கு பின்னால், பல வருடத்துக்கு பின்னால் அப்துல் முத்தலீப் அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்தா அந்த நீருக்காக வேண்டி போராடின அல்லாஹ் அடுத்த துவா செஞ்சாங்க, எல்லா நற்காரியங்களும் செஞ்சாங்க. அல்லாஹுவே எங்களுக்கு அந்த ஜம்ஜம் நீரை காட்டுவாய் என்று வெகு நாளாக துவா செய்து பிரார்த்தனையின் பலனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஜம்ஜம் நீரை காமித்து கொடுத்தான். அந்த நீரை அவங்க அப்படியே எடுத்து தோண்டி பார்க்கின்ற பொழுது அந்த ஜம்ஜம் நீர் அவங்களுக்கு கிடைத்து விட்டது. அதன் மூலமாக உலக மக்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய பயனுள்ளதாக, மிகப்பெரிய ஒரு அளவே 18க்கு 14 தான், ஒரு ஆள் இறங்கி நிற்கலாம். அப்படிப்பட்ட நீர், அப்படிப்பட்ட அந்த ஆழம் கொண்ட நீர் நொடி பொழுதில் ஒரு நாளைக்கு பல கோடி லிட்டர் தண்ணீர் சப்ளை ஆகி கொண்டிருக்கிறது, எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் அதை வத்தவோ அதை சுத்தம் பண்ணவோ முடியாமல் தான் நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கோம். நிறைய பேர்கள் இப்போது சொல்லக்கூடிய பல பிடிக்காதவங்க சொல்லுவாங்க, காரணம் சொல்லுவாங்க, அதை சுத்தம் இல்லாமல் இருக்குது, அழுக்காக இருக்குது, அது சுத்தம் படவே இல்லை. அந்த தண்ணீருக்கு நம்ம பீல்ச்சி பவுடர்லாம் போடுவாங்க சுத்தமாவதற்கு. அந்த கிருமியை நாசம் கிருமிகள் சாகடிக்கக்கூடிய மருந்துகள்லாம் போடுவாங்க. அந்த மருந்தெல்லாம் போடுறதில்லை. அந்த தண்ணீர் பாசாரமாக இருக்கும், அது ரொம்ப நாளாக சுத்தம் பண்ணாமே இருக்குது, அதை இன்னும் பண்ணலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண பொழுதும் கூட அவங்க சவுதி அரசாங்கம் பைசலுடைய அந்த அரசாங்கத்திலே கிங் பைசல்னு சொல்லக்கூடிய அந்த சவுதி அரசாங்கம் எத்தனை நாளாக எத்தனை பைப்பு வச்சு அதை காலி பண்ண பார்த்தாங்க, சுத்தம் பண்ண பார்த்தாங்க, சுத்தம் பண்ண முடியவே இல்லை. அது கெட்டும் போகாது. 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் அந்த நீரை சேகரித்து வைத்திருக்கின்ற எல்லா வீடுகளிலையும் சேகரிக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய அதிசய நீர். அவ்வளோ சிறப்புமிக்க அந்த நீர் அது சேகரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு கிருமியும் அதில் வராது, பாசனம் வராது, கெட்டு போகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நீர் ஜம்ஜம் நீர். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மாவு ஜம்ஜம லிமா ஷுரிபலஹு, அந்த தண்ணீரை ஜம்ஜமை அதை என்ன நியத்துக்காக வேண்டி கொடுக்கின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவையை நிறைவேற்றி விடுகின்றான்.
அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த நீரை ஜம்ஜமை குடிக்கின்ற எந்த நிய்யத்துக்காக வேண்டி குடிக்கின்றார்களோ அந்த நிய்யத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்கின்றான். அது ஏராளமான அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நோன்பு நாளில் அவங்க சாப்பிட்டு கொடுத்து அந்த ஜம்ஜம் நீர் தான் குடிப்பாங்க. ஜம்ஜம் நீர் தான் குடிப்பாங்க, உணவே உண்ண மாட்டாங்க. அந்த உணவை நினச்சி அவங்க நீர் அணிஞ்சுவாங்க. நோன்பு காலம் பூராவுமே அந்த ஜம்ஜம் நீரில் நோன்பு வச்சு கழித்து விடுவாங்க. அது மாதிரி சில மக்கள் கண்ணு கூடானவங்க எல்லாம் வந்து ஜம்ஜம் நீரை அந்த முகத்தை கழுவி, யா அல்லாஹ் இந்த குருட்டை நீ சிஃபாவாக்கு யா அல்லாஹ்ன்னு துவா கேட்பாங்க. குருடரெல்லாம் ஒழுமியமான பார்வை உள்ளவங்களாக மாறிடுவாங்க. எத்தனையோ பேர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஹஜ்ஜுக்கு போய் துவா செஞ்சு அந்த நீரை குடிக்க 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 குழந்தை பாக்கியம் எத்தனையோ குழந்தைகள் பாக்கியம் உள்ளவங்களாக வந்தவங்க வரலாறு ஏராளமான வரலாறு. அதெல்லாம் சொன்னால் வீடியோ பெருசாகிவிடும். எனவே ஏராளமான முன்னோர்கள் நமது இமாம் பெருமக்கள் அழகான இல்முக்காக வேண்டி, நல்ல ஞானத்திற்காக வேண்டி, நல்ல குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி, எல்லா நோயும் ஷிஃபாவுக்காக வேண்டி எத்தனையோ இமாம் பெருமக்களுடைய வரலாறுகள் நம்மெல்லாம் அறிகிறோம், கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறந்த மிக்க நீர் தான் ஜம்ஜம் நீர். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அது ஒரு இபாதத்தாக வச்சிருக்கிறான். அதை குடிப்பதற்கு சுவையான இல்லாமல் இருந்தாலும் அது குடிக்க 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 நல்ல நல்ல டேஸ்ட் உள்ளதாக சுவையுள்ள நீராக இருந்தால் நமக்கு தாகம் அது தீர்ந்து போகும். நம்மளே அந்த கேண்டர் வாங்க தண்ணி சாப்பிட்றோம், பசி தாகம் நின்று விடுகிறது. ஒரு சப்ப தண்ணி குடிக்கிறோம், தாகம் நிற்காது. எனவே நம்ம வந்து அது மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இபாதத்து நீராக குடிக்க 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 தாகம் அடங்காத ஒரு நீராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நீரை ஒரு பரிசுத்தமான அல்லாஹுக்கு இபாதத் செய்து அல்லாஹுக்கு நிய்யத்து பண்ணி நிய்யத் செய்யக்கூடிய ஒரு ஷிஃபா தரக்கூடிய அவங்க நிய்யத்து செஞ்சு குடிக்கக்கூடிய எல்லா தேவையிலும் அல்லாஹ் பரக்கத்து தரக்கூடிய ஒரு நீராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நீரை நமக்கு தந்து எந்த அளவுக்கு அந்த நீருடைய சிறப்புகளை நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையாக அலீமா அம்மையாருடைய வீட்டிலே அவங்களுடைய வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இரண்டு மலக்குமார் வந்து இதயத்தை பளந்து அந்த ஜம்ஜம் நீரை வைத்து கழுகின்ற பொழுது எல்லோரும் வந்து முகம்மது அவங்களை கொலை செய்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் செய்கின்ற பொழுது ஓடி ஓடி பார்க்கின்றார்கள். மலக்குமார்கள் அந்த இதயத்தை எல்லாம் பொளந்து ஜம்ஜம் நீராக கழுவி சுத்தம் பண்ணி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த முதலாவது ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய ஜம்ஜம் நீரால் கழுகப்பட்ட அந்த சிறப்பை, அந்த ஜம்ஜம் நீரினால் செய்யப்பட்ட அந்த சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசய பிறவியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்தார். அது மாதிரி மேராஜ் பயணத்தின் பொழுது அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய அந்த பயணம் உலக அதிசய பயணம், உலக அதிசய பயணம், யாருமே பார்க்க முடியாத, யாருமே வரலாற்றிலேயே அந்த பயணத்தை விண்ணுலக பயணம் செய்ய முடியாத காலகட்டத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வானத்தை கடந்து அரிசு குருசு லௌஹுல் மஹ்ஃபூ அல்லாஹ் நரகம் சொர்க்கம் எல்லாத்தையும் பார்த்து அல்லாஹ்வை சந்தித்து ஸலவாத்தை தொழுகி வாங்கிட்டு வந்த அந்த மேராஜ் பயணத்தை போகக்கூடிய நேரத்திலே அவங்களுடைய இதயத்தை பிளந்து ஜம்ஜம் நீரை வைத்து சுத்தப்படுத்தி தான் அந்த மேராஜ் பயணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு அந்த பயணத்தை மேற்கொள்ள வைக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பமான ஒரு நீர் தான், உலக அதிசயமான நீர் தான் ஜம்ஜம் நீர். அவ்வளோ நாமும் அந்த நீரை நம்ம குடிப்பது, அதை நம்ம வந்து தடவுவது, நோயை நிவாரணங்கள் தேடுவது, எங்கேயாவது நம்ம போகின்ற போது அதை குடித்து விட்டு பாதுகாப்பு தேடிப்படி போவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய அற்புத பயணத்தை மேற்கொண்ட அந்த அவ்வளோ சிறப்புகளை அந்த ஜம்ஜம் நீரில் அல்லாஹ் வைத்தன் காரணமாக அந்த நீரை குடித்து விட்டு நம்ம எங்கே வேணாலும் பாதுகாப்பான முறையில் அல்லாஹ்ட்ட தேடிக்கொண்டு நம்முடைய இல்முக்காக வேண்டி, நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி, நம்முடைய பாதுகாப்புக்காக வேண்டி எல்லா நேரங்களையும் அந்த நீர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் அல்லாஹ் ஜல்லஷானு தாம் காட்டப்பட்ட அந்த வரலாறு மீட்ட வரலாறு நம்ம எல்லாம் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஜம்ஜம் நீர் அவ்வளோ மிக அற்புதமான நீர். அந்த நீர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடிக்கக்கூடிய முறைகளை நம்மெல்லாம் பார்க்கிறோம். அந்த நீரை உட்கார்ந்தும் குடிக்கலாம், நின்றும் குடிக்கலாம். கிபிலா பார்த்து குடிப்பது சுன்னத்து, தலை திறந்து மேனிக்கு குடிக்கலாம். அந்த நீர் மட்டும் அவ்வளோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சிறப்பு இருக்கிறனால நம்ம சாதா தண்ணீரை என்ன செய்யணும், உட்கார்ந்து தலைமறித்து அதை போல குடிக்கக்கூடிய அந்த நீர்களை நம்ம என்ன செய்யலாம், இந்த மேனிக்கிலே குடிக்கலாம், தலை திறந்துப்பட்ட நிலையை குடிக்கலாம், அது மாதிரி உட்கார்ந்து குடிக்கலாம், எல்லா நிலையிலையும் கொடுக்கலாம். ஆனால் இபாதத்தை நம்ம என்ன செய்ய நாட்டத்தை நினைத்து குடிக்கிறோமோ அந்த நேட்டத்தை, அந்த தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்தருகின்றான். அவ்வளோ மிக்க சிறப்பு மிக்க தண்ணீராக உலக வரலாறு காணாத யாரும் அந்த நீரை குடிக்காதவங்களாக இல்லை, நம்ம எல்லோரும் அதை குடித்தவங்களாக தான் இருக்கிறோம். எல்லோரும் அந்த பரக்கத்தை பெறுகிறோம். குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த பரக்கத்தை எதுக்காக வேண்டி இந்த சப்ஜெக்டை இந்த நேரங்களில் நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை என்று சொன்னால் அவனுடைய பரக்கத்து இவ்வளவு பெரிய பரக்கத்து, இவ்வளவு பெரிய அற்புதம், இவ்வளவு பெரிய உலக அதிசயம் அல்லாஹ்வுடைய அந்த நீராக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, இடமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பரக்கத்து என்று சொன்னால் இதுதான் நம்ம உணரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் பரக்கத்து பொருந்திய மாதம் நமக்கு அல்லாஹ் கிடைத்திருக்குது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், பரக்கத்து பொருந்திய ரஜப் மாசத்திலே, ஷாபான் மாசத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக நம்ம துவா செய்கிறோம். ரமலானை அடைவதற்காக வேண்டி எங்களுக்கு அடைய செய்வாயாக என்று துவா செய்கிறோம். இந்த பரக்கத்து பொருந்திய நேரம் ரஜபு, ஷாபான், ரமலான் இந்த மாதங்கள் பரக்கத்தான் நேரம். இந்த பரக்கத்து என்று சொன்னால் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட பரக்கத்து தண்ணீராக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, காபத்துல்லாவாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஷரீஃபாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய அந்த பரக்கத்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதுதான் நம்ம இங்கே வழங்கக்கூடிய பாயிண்ட். இப்போ நம்ம ஜம்ஜம் நீரை உலக அதிசயம் சப்ஜெக்டில் பேசுவதுக்கு காரணமே என்னவென்று சொன்னால், சகோதரர்களே, தாய்மார்களே, உலகத்துள்ள அனைத்து மக்களும் பார்த்து இந்த நேரங்களை காலங்களை அல்லாஹ்வுடைய பரக்கத்து என்று சொன்னால் இவ்வளோ பெரிய பரக்கத்தான நேரத்தை நம்ம அடைந்திருக்கிறோம். ரம்ஜான் நீருடைய பரக்கத்தை நாம் பார்த்தோம். அது மாதிரி இந்த நேரமும் அல்லாஹுடைய முக்கியமான ரஜபிலே மேராஜ் வரக்கூடிய அந்த தருணத்தில் இருக்கிறோம். நேரத்தை நம்ம தொழுக விடாமல் குர்ஆன் ஓதி சுன்னத்தான வணக்கங்களை செய்து அல்லாஹ்வுடைய தக்குவாதாரிகளை ஈமான்தாரிகளாக நம்முடைய தேவையெல்லாம் துவா செய்து பெறக்கூடிய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பரக்கத்து பொருந்திய நேரங்களிலே மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய மேராஜ் வருது, பராத் வருது, லைலத்துல் கத்ரா வருது. நாம் தஹஜ்ஜத் நேரங்கள்லாம் எழுந்து ஐவேளை தொழுகை கடைபிடித்து சுன்னத்தான வணக்கங்களை அதிகப்படுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக நம்ம அதிகம் தேவைகளாக இருக்கிறோம். உலகத்தில் எல்லாம் பலவிதமான சிக்கல்களே இருந்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் பார்த்தா காட்டுத்தீ, சவுதி அரேபியாவிலே பார்த்தா புயல் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி சீனாவில் பார்த்தா கொரோனா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வைரஸ் தொற்றின் மூலமாக அங்கே நாட்டு மக்கள் அவதப்படுகின்றார்கள். அது மாதிரி அமெரிக்கா இன்னொரு பக்கம் பார்த்தா நெருப்பு, அந்த பனிக்கட்டின் மூலமாக சில நாடுகளிலே ஸ்தம்பித்து போயிருக்கக்கூடிய நிலைமைகள். இப்படி உலக அரசியலில் பலவிதமான குழப்பங்கள், எல்லா குழப்பங்களும் எல்லா விதமான ஆபத்துகளும் முசீபத்துகளும் நிறைந்திருக்கக்கூடிய நோய் நொடிகள், அது மாதிரி பொருளாதார வீழ்ச்சி, தொழில் இல்லாத ஒரு சூழ்நிலை, இப்படி நம்ம பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்தான நேரங்களை காலங்களை அழகான முறையிலே நம்ம இறைவனை நெருங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து மக்களுக்கும் நிம்மதியாக சாந்தி சமாதானம் தர வேண்டும். குறிப்பாக உலக முஸ்லீம்கள் ஒன்றுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஜபே ஷாபான் ரமதானை அடைய பெற்று இன்னும் நம்முடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் துவா செய்ய சொல்லி எல்லோருடைய துவாவும் எல்லோருடைய வியாபாரங்கள் எல்லாம் பரக்கத்தாக்கி வீடுகளிலே மஹல்லாக்களை சிறப்பாக்கி ஆண்கள்லாம் பள்ளியிலே தொழக்கூடியவர்களாகவும் தாய்மார் வீட்டிலே துவா செய்யக்கூடிய மஹல்லாவாக நம்முடைய வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, அவன் மக்ஃபிரத்தை பெறக்கூடிய, அவனுடைய துவாவை பெறக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.